வெள்ளம் அங்கே இருக்கா. பனை வெள்ளம் வந்து நான் சோபாவில் உட்காந்துருக்கேன்னா, அப்போ பனை வெள்ளம் வந்து என் கால்கடியில் உட்காந்துருந்தாலும் நான் தெரியாமல் புதக்குன்னு மிதிச்சிட்டேன். அப்புறம் வந்துட்டு என்ன பண்ண தெரியுமா, பாவமாக பார்த்துட்டு உட்காந்துருந்தா. என்னடி பனை வெல்லம் நீ யார் அடிச்சேன்னு கேட்டா, இங்கே பாருங்க எப்படி விளையாண்டுருக்கா பாருங்க பனை வெல்லம். ஆனால் பனை வெல்லம் தான் அறிவு. தங்கப்பிள்ளையே எங்கே வந்த நீ? அச்சு வெள்ளம் ஏற முடியல, பனை வெல்லம் தான் பனைமரம் ஏறுற மாதிரி குடு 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 ஏறி வந்துடுறான். அச்சு வெல்லம் தொத்த பிள்ளை, இது வந்து பத்த பிள்ளை. அடியே கண்ணழகி, கட்டளத்து கண்ணழகி, கண்ணழக பார்த்து பார்த்து கண்டமன் ஊரில் கேட்டாங்க, முக்கழக பார்த்து என்ன முக்கையங்கொட்டையில் கேட்டாங்க. இந்த நாய்க்குட்டியா இது பூனைக்குட்டியான்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இவளுக்கு டிக்கு வந்து நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு நேற்று 350 ரூபாய்க்கு ஒரு டிக்கோட உடச்சி இடுப்பில் போட்டு விட்டாங்க. அதை கட் பண்ணி கேரை கட் பண்ணி அதை போட்டாங்களா, டிக்கு பூரா செத்து போயிடுமாமா. அப்புறம் செத்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்னா, அப்புறம் இப்போ உலக அழகி ஆயிடுவா. ஏற்கனவே இவ உலக அழகி தான் பாருங்க, உலக அழகி. அது அடியே அங்கே அது யார் கத்துறா தெரியுமா? காருண்யா, கலெக்டர் காருண்யா கத்துறாங்க. கலெக்டர் காருண்யா, அவ பேர் கலெக்டர் காருண்யா. இப்போ உண்ணி இருக்கு தங்க மயில, இருமா எடுத்துடுறேன் அம்மா. இங்கே ஒன்றே சாமி உண்ணி இருக்குன்னு பார்க்கலாம் அம்மா. உண்ணி இருக்கான்னு பார்த்தா அது சொன்ன பேச்சு கேட்கணும், இல்லைன்னு நான் அடிச்சு போடுவேன். அம்மா காலையில் நீ செல்டருக்கு போக வேண்டாமா, வேலை பார்க்க வேண்டாமா, என்ன தான் பண்ணுறது? இப்படி வந்து செல்லம் கொஞ்சிட்டே இருந்தீங்கன்னா நான் வந்து உங்களை வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. அறிவு பிள்ளைகளெல்லாம் வச்சுட்டு நாங்கள் எப்படி இருக்கோம் பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட், பாருங்க, சொன்ன பார்க்குறது இல்லையா மயில? பாருங்க மூக்கு நக்கிறாளா, அவ பேர் மூக்கு நக். அப்படி யாராச்சும் வேணும்னா பனை வெல்லம் அச்சு வெல்லம், இந்த பனை வெல்லம் விலை ஜாஸ்தி. ஆமாம், ஒருத்தர் கேட்குறாரு காப்பி போட்டு குடிக்கிறதுக்கு. இந்தாங்க இந்தாங்க வச்சுக்கோங்க, காப்பி போட்டு குடிங்க குடிங்க. குண்டி ஆட்டி பிள்ளையா பாருங்க, வால் எப்படி ஆட்டுற பாருங்க. வாலாட்டி, இவ பேர் வாலாட்டி, வாலாட்டி வக்கிரி இவ பேர். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாம்பார் தான் வச்சுருக்கோம். எங்கள் அக்கா எந்திரிச்சு தோசை ஊற்றுவா, அப்புறம் மத்தியானத்துக்கு லஞ்ச் அவளே செஞ்சிருவா. அவள் ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருக்கனால எங்கள் அம்மா ஜாலியாக ஊர் சுற்றிட்டு இருக்காங்க. எங்கள் அக்கா வந்து அம்மாவை எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருப்பாள், கருப்பாயிட்டம்மா, ஊர் சுற்றாதம்மா, ஸ்கின் எல்லாம் கருப்பாயிடுச்சு, அதை போடு, லோஷன் போடுன்னு சொல்லுவாள். ஆனால் நான் எங்கள் அம்மா இது போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிடு மேலே. எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லிடு, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome back, பனவெல்ல channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது சொல்லுமேல. அச்சு எங்கிட்டு தங்கம்? அச்சு அங்கே இருக்கா? இது பணம். சமயம் மணி 9 போகுது, 8:50 ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் போய் அச்சுக்கும் பணத்துக்கும் சிறப்பு மார்னிங் சிரப்பு கொடுத்துட்டு வந்துடுறோம். ஓகேங்களா? இந்த பிள்ளைக்கு யாராவது வேணும்னா பனை வெல்லத்தை கரைச்சி பணியாரம் ஊற்றி சாப்பிடுங்க. பனை வெல்லத்தை தரேன், பணியாரம் ஊற்றி அப்படியே சாப்பிடுங்க, சரியாக போயிடும். அந்த பணியாரத்தை யார் சாப்பிடுவா? நீங்களா? பாருங்க பாருங்க, பனை வெல்லம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அச்சு வெல்லம் அமைதியாக இருப்பான், பனை வெல்லம் என்ன மாதிரியே இருப்பான், என்ன மாதிரியே குறும்பன்ட்டு இருப்பான் பனை வெல்லம். பாருங்க, நானும் இப்படி தான் என் சின்ன பிள்ளையில தென்னை மரம் ஏறுவேன். எங்கள் அப்பாட்ட அடி வாங்குவேன், டொமக்கு டொமக்குன்னு எங்கள் அப்பா அடிப்பார். நான் தென்னை மரம் ஏறுவேன், எங்கள் அப்பா தோட்டத்தில் தென்னை மரம் ஏறி டொமு டொமுன்னு கீழே விழுவேன். இந்த பனை வெல்லம் மாதிரி தான் நானும் குறும்பு பண்ணுவேன். எங்கள் அப்பா என்னை அடிப்பார். அதனால இந்த பனை வெல்லத்தை யார் அடிக்கிறதுன்னு பாருங்க. யாராச்சும் அடிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏய் பணம், இங்கே வர பனை வெல்லம் பனை மரம் ஏறுற பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன குறும்பன் இருக்கா பாருங்க. இவ்வளோ யாராச்சும் வாங்கிக்கங்களா ப்ளீஸ் ப்ளீஸ் வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் கொடுக்க மாட்டோமே, என்ன பண்ணுவீங்க? என் மேலே கொடுக்க மாட்டோமே, என்ன பண்ணுவீங்க? பாருங்க தலையை பாருங்க, பைத்தியக்கார மாதிரி இருக்கா. எல்லாம் இந்த பணம் வெள்ளம் பண்ணுற வேலை தான். ஐயோ, எங்கள் அக்கா வந்தால் திட்டு பார்ப்போம். நாங்கள் போய் வேலையை பார்க்குறோம். Okay, tata, bye bye, see you, take care. அக்காட்ட அரியே வீடியோ எடுக்க சொன்னு நீ என் பின்னாடியே வந்துட்டு இருக்க. வா ராசுக்குள்ளே போ, அக்காட்ட போ, இந்த அக்காட்ட போ, அக்கா கூப்பிட்ற போ. இந்தா துடி அக்காட்ட போ. குண்டி போட்டாங்களா குண்டியில எப்படி போட்டாங்கன்னு சொல்லி அக்காட்ட சல்லக்கு பிள்ளைக்கு ஊசி போட்டாங்களா? கியா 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 இருக்காது.